யாழ் பருத்தித்துறையில் எலிக்காய்ச்சல் தாக்கம் தொடர்பில் தகவல். யாழ் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்பட்டு சேர்க்கப்படுபவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். ஓரிரு தினங்களில் வைத்தியசாலையில் சேர்க்கப்படுபவர்களின் எண்ணிக்கை குறைந்து நிலைமை சரியாகிவிடும் என்று வைத்தியர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். மேலும் மக்கள் தற்போது முன்னெடுக்கப்படும் தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும். காய்ச்சல் அறிகுறிகளுக்கான ஆரம்பத்திலே வைத்தியருக்கு கொண்டு செல்ல வேண்டும். சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாகுவதையும் இறப்பு ஏற்படுவதையும் தடுக்கவும் குறைக்கவும் முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட மாகாண மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்வரும் கணிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு நாட்டின் கிழக்கு மற்றும் வட மாகாணங்களில் வசிக்கும் பொதுமக்கள் கேட்டுக்கொள்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும். அதன் பின்னர் அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவது உறுதி. இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவதுடன் சிலர் இடைநிறுத்தப்படுவர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டார். மேலும் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என மத்திய குழு ஏற்றுக்கொண்டுள்ளது. சிரிய இராணுவ தள விவகாரம். சிரியாவின் ஹயா தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சிக்கு குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரியாவின் ஹயா தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக சிரியாவிற்குள் தனது இராணுவ தளங்களை பராமரிப்பதை ரஷ்யா நோக்கமாக கொண்டுள்ளது என்று அந்நாட்டின் துணை வெளியுறவு அமைச்சர் மிகேல் போக்டோனோவ் கூறிய கருத்தை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் சிரியாவில் உள்ள தூதர்கள் மற்றும் பிற வெளிநாட்டினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் ஒழுங்கை பராமரிப்பு நடவடிக்கைகளை தமது நாடு நிறைவேற்றும் எனவும் ரஷ்யா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. மனைவி பிள்ளையுடன் சென்ற இளம் தந்தை மரணம். மீகொட நாகவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு காரில் பயணித்த நபரொருவர் இனந்தெரியாத ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். 32 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது சகோதரின் வீட்டிலிருந்து மீகொட நகவத்த பிரதேசத்திலுள்ள தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் போதே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காரை நிறுத்தியதாகவும் மேலும் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பலத்த காயமடைந்த நபர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்.
அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு. நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் தலையீடே காரணம் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை பத்திரிகை ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே குறிப்பிட்டார். மேலும் பண்டிகைகளின் போது பொருட்களின் விலை அதிகரிப்பது சந்தையில் பொதுவான நிலை. எனவே எதிர்காலத்தில் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதுடன் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் தலையிட்டு நாட்டில் பொருட்கள் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை. அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ள நிலையில் அவருக்கு எதிராக கைச்சாத்திடப்படவுள்ள அவநம்பிக்கை பிரேரணையை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு அவசியமில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. எனினும் ஒழுக்க நெறியை மீறியமை தொடர்பில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவி விலகியுள்ள போதிலும் தமது கல்வி தகமை தொடர்பில் இதுவரை உரிய வகையில் அவர் விளக்கமளிக்கவில்லை என மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருட்களுக்கான தட்டுப்பாடு. நாட்டில் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் நபர்களின் தலையீடு காரணம் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றிலே அவர் மேற்கண்டவாறு கூறினார். நாட்டில் பண்டிகை காலத்தில் பொருட்களின் விலை உயர்வடைந்து வழமையானது எனவும் அதனை குறைப்பதற்கு எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.